இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு கட்டி கொடுத்த வீடு தானே. இதெல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். ஒருக்கா மலையோட பாதி தானே இது. எப்படி என்ன காடு?
இன்னும் பழுக்கணும். இன்னும் பழுக்கணும். ஆயக்குள்ள கையில எல்லாம் முட்டும்.
ஆ
குடிக்கலாம். அது மஞ்சள் தண்ணி ஆகுது.
இப்போ ஏற்கனவே
பழம். ஹாய் காய்ஸ், இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், நான் நிற்கிற இடத்துல பேர் வந்து ஒருக்கா மலை. இந்த அந்த மலையில் நான் இப்போ ஏறி கொண்டிருக்கிறேன். இது வந்து கருத்த மலை உண்டு. இங்கே வந்து நிறைய சின்ன சின்ன கிராமங்களுக்கு நிறைய ஆக்களிக்கிறாங்க. இங்கே காட்டுறேன் பாருங்க. இப்போ நாங்கள் வந்து மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். இதான் உச்சி, மெயின் பாயிண்ட். என்ன விடுத்த தண்ணி போகுதா? இது வந்து ஒரு டேங்கி வச்ச இடம் தான் இது. என்ன உச்சியில் இது ஃபுல்லாக ஊடுகள் அன்னைக்கு. கீழே சின்ன சின்ன ஊடுகள். இது ஃபுல்லாக ஒருக்கா மலை செக்ஷன். இவிடத்து இந்த பார்த்தா பீச் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. பார்ப்போம் பீச் எங்கடா தம்பி? என்ன இருக்குதா? என்ன தெரிச்சு சும்மா பண்ணி பார்ப்போம்.
இது
ஆ என்ன தெரியுது? என்ன வயலும் தெரியுது. ஏன் ஒருக்கா மலை. நான் உள்ளுக்கு போய் இப்போ நாங்கள் ஒருக்கா மலை உச்சியில் இருக்கிறோம், நானும் தம்பியும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் உள்ளுக்கு போய் இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லி சும்மா லைட்டாக போய் பார்த்துன்னு வருவோம். இங்கே வந்து ஸ்பெஷலான மரம் என்னன்னு சொன்னால் வீர மரம் தான் நிற்கும். இது வந்து பாலை மரம், பாலக்காய் காய்க்கிற மரம். இதில் காய் காய்க்கலை. நம்ம லைட்டாக அங்கால போய் பார்த்துன்னு வருவோம். இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு கட்டி கொடுத்த வீடு தானே. இதெல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இதுதான் மலை. குடிக்கிறேன் என்ன
ஓ.
அப்படியே ரோட்டில் தண்ணி மிக்கி வெளியே தர கொஞ்சம் இங்கே தண்ணி பிரச்சனை இல்லைங்களா? தண்ணி இல்லைடா கூட.
தண்ணி இருக்கு இன்னும்.
இங்கே வந்து இந்த ஏரியாவோட வியூ எப்படி தண்ணிக்கும். இதுக்கு பேர் என்ன தம்பி? இது
அதை வேலி கேட்கிற முள்ளு, அது பேர் என்ன பேர் எனக்கு சொல்லுவாங்க.
வெளியே முல்லா. இஞ்சால ஏரியாவில் இருக்கிற கடை ஒன்று இருக்கு. அந்த கடையை காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி. நம்பி கடையில் என்ன இருக்கு?
கடையில் சாமான்.
சாமான் இருக்கா?
ஓ. ம்.
என்ன அம்மா இப்படி சின்ன ஒரு டோர் அப்போ கடைக்குன்னா நிறைய சாமான் இருக்கு உள்ளுக்கு. அங்கே போய் இங்கே வந்து நிறைய பேர் செல்கிறாங்க. தண்ணி அண்மையின் பிரச்சனைலா இங்கே.
ம்.
ஆ இது வந்து பாலக்கா மரம். பாலக்கா காய்க்கலண்ணே.
காய்க்கல இங்கே.
இது வீர மரம். வீரக்கா
ருசி தான் அந்த.
எப்படி பழுத்திச்சேண்ணே? பழுத்து சுரிஞ்சி.
இவ்வளோ நேரம் வாங்கினா போ.
பாஸ்கெட் நிறைய இல்லைல்ல? வீர காஞ்சா நிறைய மாட்டா. மரம் காய் அப்படி தனிக்கும். முன்னுக்கு பார்ப்போண்ணே.
ம்.
என்ன இப்படிண்ணே? இது வந்து ஒருக்கமலோட பள்ளிக்கு போகிற ரோட் தான் இது. மஸ்ஜிதுல் சஃபா பள்ளி வாசல் வீதி. என்னுடைய போனால் பள்ளி தான். இங்கே இளநீ மிதிக்கிறேன்.
ம்.
சைஸை பார்த்தியா? இளநீ தான் காசு.
புளிய மரம்.
அண்ணா இது வந்து புளிய மரம், புளியங்காய்,
மாங்காய் மரம்.
மாங்காய் மரம் இங்கே. இதான் உருக்காமலை பள்ளி. உள்ளுக்கு அடிச்சுக்க தண்ணி.
ம். ஓ.
நான் உருக்காமலையில் இருக்கிற இந்த ஏரியாவோட பள்ளி தான். என்ன இருக்கிறா டெப்பு தண்ணி அது குடிக்கிறா நீ? ஆ இதான் குடிக்கிறா நீயோட ஆக்கள்கிட்ட கேட்டு தான் குடிக்கணும். குடிக்கிற தண்ணி என்ன தண்ணி
வாசம் வருது.
வரையில குடிக்கிற தண்ணி என்று கேட்டு தான் குடிக்கணும். இதான் பள்ளி. தொழுகிறதுக்கு டைம் எத்தனை இப்போ? வாங்க வரது முடிஞ்சல.
இதான் ஜேம்காய்.
குடிக்கலாம் ஐயா,
ஆ
குடிக்கலாம். அது மஞ்சள் தண்ணி ஆகுது.
அஞ்சு இப்போ ஏற்கனவே.
நெய் பழம் தான் பழம் இதான் பழம். லைட்டாக மஞ்சள் ஐயும் இத்தனையும். இதுதான் ஜேம் மரம். பெரிய காயெல்லாம் காய்ச்சிக்கலாம்.
ம்.
இந்த கந்த இந்த கந்த பனி இந்த கந்த மணி மணி என்ன ஒரு காய் பனிதான். அந்த கந்தில் நிறைய காய். ஒரு காமலோட பாதி தானே இது. எப்படி என்ன காடு. கத்தரிக்காய் சேனை மதுரை மண்டி குருவி ஓடிட்டுக்கா.